மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள்ல எந்த குழந்தைக்கு தான் விளையாடுறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கும்? எல்லா குழந்தைகளுமே வந்து விளையாடுறதுல ஆர்வமாகவும் இந்த டாய்ஸ் விளையாட்டு பொருட்கள்ல ஆர்வமாகவும் இருக்கும். நாங்க இதற்கு முதல்ல ஒரு வீடியோல பார்த்திருந்தோம், உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க என்ன மாதிரியான விளையாட்டுகளை விளையாட கொடுக்கலாம் அல்லது என்ன மாதிரியான விளையாட்டு பொருட்களை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம், வாங்கி கொடுக்கலாம், அது அவங்களோட உளவியலுக்கும் சமூக மாற்றங்களுக்கும் வந்து உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். இந்த வீடியோல இன்னும் ஒரு கட்டம் நாங்க மேல போய் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்க்க போறோம். உங்களோட குழந்தைகளோட விளையாட்டு என்ன சொல்லுது உங்களுக்கு அப்படிங்கிறது. நம்ம குழந்தைகள் விளையாடுறதுக்கும் அவங்களோட உளவியலுக்கும் அவங்களோட மனதுக்கும் சம்பந்தம் இருக்கா? அவங்களோட விளையாட்டு மூலமாக ஏதாவது அவங்க நமக்கு சொல்ல போறாங்களா? என்ன மீன் பண்றாங்க? இதை பாக்குறதான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த டெவலப்மெண்டல் சைக்காலஜிஸ்ட் அல்லது வந்து நிறைய இந்த சைக்காலஜிக்கல் தியரிஸ் எழுதின சைக்காலஜிஸ்டோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் அவங்களோட இமோஷன்ஸ் அவங்களோட மனதோட பிம்பமாக அவங்களோட விளையாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் வந்து சொல்றாங்க. அதாவது உங்களோட குழந்தை என்ன விளையாடுது அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தையோட ஆழ் மனதுல என்ன இருக்குதோ அல்லது அந்த தற்காலிகமா உங்களோட பிள்ளை விளையாடுற டைம்ல உங்களோட பிள்ளையோட மூட் அல்லது அதோட மனசுல என்னென்ன விஷயங்கள் நினைக்குது, இது எல்லாமே ஒரு பிரதிபலிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய தியரிஸ்ட் வந்து சொல்றாங்க, கன்க்ளூட் பண்றாங்க. சோ இந்த இமோஷன்ஸை வந்து உங்களோட குழந்தைகள் வெளிப்படுத்துற முகமாக இருக்கிறதால பெற்றோர்களாக இருக்கட்டும் அல்லது ஆசிரியர்களாக இருக்கட்டும், குழந்தைகளோட விளையாட்டுல என்ன அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கிறத பாக்குறது முக்கியமாக இருக்கும். இதன் அடிப்படையில தான் இந்த பிளே தெரப்பி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உளவியல் தாக்கங்களுக்கு உட்பட்ட ட்ரோமாக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஒரு தெரப்பியாகவே இந்த பிளே தெரப்பி வந்து இருக்குது. ஸோ இந்த பிள்ளைகளோட இமோஷன்ஸை நாங்க எப்படி ரெகுலேட் பண்ணலாம், உங்களோட பிள்ளை விளையாடுறதை வச்சு என்ன அது உங்ககிட்ட சொல்ல வருது அப்படிங்கிறது தான் வந்து நாங்க இதுல டீட்டெயிலா பார்க்க போறோம். உதாரணமா இப்ப உங்களோட குழந்தைகள் வந்து ஒரு டாக்டர் பேஷண்ட் விளையாடுறாங்க, ஒரு ரோல் பிளே விளையாடுறாங்கன்னு சொல்லி எடுத்துக்கொள்வோம். உங்களோட குழந்தைகள் வந்து டாக்டராகவும் உங்களை பேஷண்டா வைக்குது அல்லது ஒரு டாலை வச்சு டாக்டராகவும் அது பேஷண்டாகவும் விளையாடுது அப்படின்னா அதை கொஞ்சம் நீங்க உற்று நோக்கணும். என்ன மாதிரியான விஷயங்களை உங்களோட குழந்தைகள் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. பிள்ளைகளை பார்த்திருப்போம், சாதாரணமாகவே வந்து ஆஹ் பிள்ளைகள் இப்ப டால்ஸை வச்சு விளையாடுறாங்க, பேஷண்டா விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நர்ச்சரிங், ஒரு கேரை கொடுக்குற மாதிரி விளையாடுவாங்க. ஆஹ் நோய்க்கு வந்து மருந்து கொடுக்கறதா இருக்கட்டும், அல்லது பொம்மைகளோட விளையாடுற நேரம் வந்து அவங்க வந்து ஒரு மதர் அல்லது ஃபாதர் ரோல் எடுத்து அதை குழந்தையாக பாவித்து இப்படியெல்லாம் விளையாடுவாங்க. இந்த நேரம் உங்களோட குழந்தைகள் ஒரு அக்ரஸிவாக பிஹேவ் பண்றாங்க அப்படின்னாலோ அல்லது வந்து அந்த நர்ச்சர் பாசத்தை காட்டுறது அப்படின்னு இல்லாம அந்த குழந்தைகளுக்கு அடிக்கிறது அல்லது வந்து அந்த குழந்தைகளோட கடுமையாக நடந்து கொள்றது மாதிரியான அக்ரஷனை காட்டுறாங்க அப்படின்னா அது வந்து உங்களோட குழந்தையோட ஆழ் மனதில் இருக்கிற ஒரு தாக்கத்தை வெளிக்காட்டலாம். எப்பவுமே இந்த மாதிரி ரோல் பிளே விளையாடுற நேரம் உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு பவர் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்வாங்க. தான் டாக்டராக இருக்க ஆ- ஆசைப்படுவாங்க, அல்லது வந்து தான் அம்மாவாக இருக்க ஆசைப்படுவாங்க, உங்களை பேஷண்டாக அல்லது குழந்தையாக, தான் டீச்சராக இருக்க ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த கட்டத்துல உங்களோட பிள்ளைகள் வந்து எப்பவுமே ஒரு பவர் தனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இந்த வயசுல. ஸோ அவங்களோட விளையாட்டு அப்படித்தான் இருக்கும். இந்த பவர் இருக்கிற நேரம் அந்த குழந்தைகள் அதை எப்படி யூஸ் பண்றாங்கிறத கொஞ்சம் நீங்க அவதானிக்கணும். எப்பவுமே ஒரு அடிக்கிற மாதிரியே உங்களோட பிள்ளை வந்து ஒரு டீச்சராக இருக்குது, கோவப்படுற டீச்சராகவே இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களோட பிள்ளைகள் ஸ்கூல்ல ஒரு டீச்சரை பார்த்து இமிட்டேட் பண்றாங்க, அல்லது ஒரு டீச்சரோட நடவடிக்கை அந்த பிள்ளையோட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை தான் ஒரு அம்மாவாக இருந்து எப்பவுமே பிள்ளையை அடிக்கிற மாதிரி அல்லது திட்டுற மாதிரி அல்ல நீங்க யூஸ் பண்ற வசனங்களை யூஸ் பண்ற மாதிரி உங்களோட பிள்ளைகள் உருவகித்து விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையோட மனதுல நீங்க எப்படிப்பட்ட ஒரு பேரண்டாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க அனுமானிக்க கூடியதாக இருக்கும். ஸோ நீங்க கட்டாயம் இந்த ரோல் பிளே கேம்ஸ்ல என்ன மாதிரியான விஷயங்களா அவங்க காட்டுறாங்கிறத பார்க்கணும். அடுத்ததான் வயலண்ட் கேம்ஸ். குழந்தைகள் சில பேர், அதுலயும் குறிப்பாக ஆண் குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் இருப்பாங்க, குறிப்பாக ஆண் குழந்தைகள் ரொம்ப அக்ரெசிவாக விளையாட ஆரம்பிப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கொள்றதாக இருக்கட்டும், அல்லது வந்து அஹ், கத்துறது, பலமாக எதுலயாவது பாயிறது, இப்படியான விளையாட்டுக்களை மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு விஷயங்கள் நீங்க கவனிக்கணும். உங்களோட பிள்ளையோட ஆழ் மனசுல கோபம் தங்கி இருக்குது, ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு வெளிப்படுத்தப்படாத ஒரு கோபம் இருக்கிற நேரம் குழந்தைகள் இப்படி விளையாட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த கோபத்தை அவங்க இப்படி ஒரு ஹை எனர்ஜியாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்தது பய உணர்வு. குழந்தைக்கு மனதுல பய உணர்வு இருக்கு அப்படின்னு சொன்னா தான் ஒரு பெரிய ஆளாக, தான் ஒரு அஹ், ஒரு வில்லன் கேரக்டர்ல மாதிரி அந்த பிள்ளை விளையாட ஆரம்பிக்கும். தன்னை அப்படியான அஹ், விஷயங்களை உருவாக்கிக் கொள்ளும். ஏன்னா நம்ம மனசுல பயம் இருக்கு, பட் வெளியில நம்ம ஒரு ஸ்ட்ராங் பர்சன் குழந்தை காட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும். ஸோ இந்த அக்ரஸிவ் பிளே உங்களோட குழந்தைகிட்ட இருக்கு அப்படின்னா கூட ஏதோ ஒரு விஷயம் உங்களோட பிள்ளை உங்களோட கம்யூனிகேட் பண்ண வருது அப்படின்னு அர்த்தப்படுத்தலாம். அடுத்ததான் உங்களோட குழந்தைகள் தனியாக விளையாடுறாங்களா அப்படின்னு. எப்பவுமே சில நேரம் பிள்ளைகள் தனியா விளையாட ஆசைப்படுவாங்க, that's fine, அப்படியே குழந்தைகள் விளையாடுவாங்க. பட் எந்த நேரமுமே உங்களோட குழந்தை மற்றவங்களோட மிங்கிள் ஆகாம, மற்ற குழந்தைகளோட வி- விளையாட விருப்பம் இல்லாம தனியாகவே விளையாட விருப்பப்படுறாங்களா அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் அதுலயும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்ல வராங்க. எனக்கு வெட்கம் அல்லது ஷை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு, அல்லது மற்றவங்களோட சேர்ந்து விளையாடுறதுல ஒரு தயக்கம் இருக்கு. சில நேரம் இது வந்து ஒரு சோஷியல் ஃபோபியாவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத உங்களோட குழந்தைகள் உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்றாங்க. ஸோ தனியாக உங்களோட குழந்தைகள் விளையாடுறாங்க அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணி இல்ல போய் நீ மற்றவங்களோட விளையாடு அப்படின்னு சொல்லி இல்ல, படிப்படியாக உங்களோட குழந்தைகளை நீங்க மற்ற குழந்தைகளோட விளையாடுறதுக்கான சூழலை நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உருவாக்கி கொடுக்கணும். இது தனியாக விளையாடுற குழந்தைகளுக்கு இருக்கும். சில குழந்தைகளை பார்த்திருப்பீங்க நீங்க, சேர்ந்து விளையாடுற நேரம், மற்றவங்களோட விளையாடுற நேரம் எப்பவுமே தான் கண்ட்ரோல் எடுப்பாங்க. லீடர்ஷிப் வேற, கண்ட்ரோல் வேற. சில குழந்தைகள் லீடராக இருக்கிறது நல்ல விஷயமா இருக்கும், அந்த டீமே அவங்க லீட் பண்ணுவாங்க. பட் கண்ட்ரோல் எடுக்கிறாங்க, எல்லா பிள்ளைகளையும் அடக்கி வைக்கிறாங்க, தான் தான் ரூல்ஸ் கொண்டு வரணும், தான் தான் விளையாடணும், தான் தான் வின் பண்ணணும், தனக்குத்தான் எல்லாமே வேணும் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல் ஸ்டேட் உங்களோட குழந்தை எடுக்குதுன்னா அந்த குழந்தைக்கு சில நேரம் நீங்க வீட்டு சூழலையா இருக்கட்டும் அல்ல ஸ்கூல்லையா இருக்கட்டும் அதோட உணர்வுகள் வந்து புறக்கணிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நீங்க வீட்டுல பிள்ளைகளோட உணர்வுகளை, இமோஷன்ஸை, அவங்களோட கருத்துக்களுக்கு மரியாதை கொடுக்காத நேரம் அந்த குழந்தை தன்னோட சக குழந்தைகளோட விளையாடுற நேரம் அந்த கண்ட்ரோலை எடுக்க பார்க்கும். வீட்டுலதான் என்ன என்னால பேச முடியல, என்ன மதிக்கிறீங்க இல்ல, என்ன கணக்கெடுக்கிறீங்க இல்ல, என்னோட பேச்சுக்கு மரியாதை இல்லை, என்னோட உணர்வுகளுக்கு மரியாதை இல்லை, ஸோ நான் இந்த இடத்துல நான் தான் ராஜா அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட உங்களோட குழந்தைகள் காட்ட ஆரம்பிக்கும். ஸோ எப்பவுமே கண்ட்ரோல் எடுக்கிற குழந்தைகளை பார்த்து நல்ல லீடரா இருக்கு நம்ம குழந்தைகள்னு சந்தேக சந்தோஷப்படாம ஒரு சின்ன சந்தேக கண்ணோட்டம் வச்சுக்கோங்க. உங்களோட பிள்ளை வந்து நல்ல லீடரா இருக்கா அல்லது டாமினேட்டிங் கேரக்டரா இருக்கா அப்படிங்கிறத. டாமினேட்டிங் கேரக்டர் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதோ ஒரு உளவியலா ஏதோ மனத்தாக்கம் ஒன்று இருக்கா அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். சில பிள்ளைகள் வந்து ஒரு ரிஸ்கி பிஹேவியரை வந்து வெளிக்காட்டுவாங்க விளையாட்டு நேரம். இப்போ ஒரு பார்க்கு கூட்டிட்டு போறீங்க, எல்லா குழந்தைகளுமே வந்து ஸ்லைட்ல ஏறுறது அல்லது அந்த மங்கி பாஸ் அந்த இதுல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்ல வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க தான். பட் சில குழந்தைகளை பார்த்திருப்போம் எந்த ஒரு ஃபியருமே இல்லாம, ஒரு பய உணர்வே இல்லாம நிறைய ரிஸ்கியான விஷயங்களை அதுல செய்ய பார்ப்பாங்க. இப்படியான குழந்தைகளை வந்து நம்ம வந்து எப்பவுமே அவங்க ரொம்ப தைரியமானவங்க அப்படின்னு தான் எடுக்கலாமானா இல்லை. இதுல ரெண்டு பக்கம் இருக்கு. உங்களோட குழந்தைகளோட தைரியம் அப்படிங்கிறது வேற, பிள்ளை வந்து உங்கள்ட்ட ஏதாவது ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுல மனதுல ஏதோ ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பயத்தை ஒழிக்கிறதுக்காகவும் இப்படியானதை செய்ய தொடங்குவாங்க. பொதுவாக ஸ்கூல்ல வந்து இந்த அகடமிக் ப்ரெஷருக்கு உட்படுற பிள்ளைகள், தொடர்ச்சியாக கேலி கிண்டல் அபியூஸுக்கு உட்படுற பிள்ளைகள், டீச்சர்ஸு கிட்ட திட்டு வாங்குற பிள்ளைகள், இவங்க எல்லாருமே இந்த ரிஸ்கி பிஹேவியர்ஸை வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் இல்லை, பட் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படி உங்களோட குழந்தைகளோட விளையாட்டு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ண போகுது. ஸோ உங்களோட பிள்ளைகள் என்ன மாதிரி விளையாடுறாங்க அல்லது அவங்க என்ன மாதிரியான பிஹேவியர்ஸை விளையாட்டுல காட்டுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத நம்ம மேலதிகமாக டிஸ்கஸ் பண்ணலாம். இதுல இன்னொன்னு வந்து எல்லா குழந்தைகளுமே இப்படி விளையாடுற நேரம் ஆஹ் இந்த மாதிரியான பிஹேவியர்ஸ் தானே அப்படின்னு கேள்வியை நீங்க கேட்பீங்க. என்ன பிள்ளை வந்து இப்படி விளையாடுது, ஒரு தடவை விளையாடிச்சு, தனியா விளையாடிச்சு, ஸோ அந்த பிள்ளைக்கு வந்து பய உணர்வான்னு. ஸோ இது சாதாரணமாகவே ஒரு தடவையான சந்தர்ப்பத்தை பத்தி நான் சொல்லலை, உங்களோட பிள்ளையோட ரிப்பீட்டட் பிளே எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நாங்க பேசுறோம். தொடர்ச்சியா உங்களோட குழந்தை எதுல ஆர்வம் காட்டுது, எப்பவுமே விளையாடுற நேரம் இப்படியான பிஹேவியர்ஸை காட்டுதாங்கிறத தான் நீங்க நோட் பண்ணணும். ஜஸ்ட் ஒன்ஸ் உங்களோட பிள்ளை இப்படி ஒரு பிஹேவியர் வெளிக்காட்டினதுக்காக இந்த மாதிரியான விஷயம் இருக்குமான்னு சொன்னா இல்ல. ஸோ தொடர்ச்சியா உங்களோட பிள்ளை இப்படி ஒரு விஷயத்தை வெளிக்காட்டுது அப்படின்னா நீங்க வந்து உங்களுக்கு வேறு ஏதும் பிரச்சனை உங்களோட பிள்ளைக்கு இருக்குமாங்கிறத நீங்க பார்க்கணும். சாதாரணமாகவே சூ வீட்டு சூழலா இருக்கட்டும், ஸ்கூல்ல வந்து பிள்ளைக்கு ஏதாவது ஒரு ட்ரோமா இருக்கா, ஒரு பிரச்சனையா இருக்காங்கிறது பேரண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். உங்களோட வீட்டுல இருக்கிற வளர்ந்தவர்களால பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்காண்டு அப்படி ஏதும் இருக்குது, உங்களோட பிள்ளையும் இப்படி பிஹேவியர்ஸ் காட்டுறேன்னா கண்டிப்பாக நீங்க ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்டை வந்து நாடுறது தேவையாக இருக்கும்.
அடுத்து நாங்க பார்க்க போறோம் விளையாடுற நேரம் உங்களோட பிள்ளைகளோட சவுண்ட் அல்லது வந்து டயலாக்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு ரோல் பிளே விளையாடுறாங்க, டாக்டர் பேஷண்ட் விளையாடுறாங்க, அல்லது கொஞ்சம் டால்ஸை வச்சு விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்து ஒரு மதர் கேரக்டர்ல ஒரு ஒரு தாயாக அந்த பிள்ளை தன்னை எடுக்குது அப்படின்னு சொன்னா அந்த நேரம் அந்த பிள்ளை வந்து வயலண்டான அல்லது வந்து மிரட்டுற மாதிரியான விஷயங்களை அந்த டாய் கிட்ட சொல்லுது அப்படின்னாலோ, அல்லது வந்து உங்களோட குழந்தைகள் வந்து அதிகார தொனியிலேயே எப்பவுமே பேசுறாங்க அப்படின்னாலோ உங்களோட பிள்ளை குழந்தை வந்து உங்கள்கிட்ட இருந்து அதை கற்றுக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தமாக இருக்கும். சில குழந்தைகளை பார்ப்போம் விஸ்ப பண்ணுவாங்க, அதாவது டால்ட காதுலயோ அல்லது டாய்ஸ காதுல கிசு கிசுக்கிற மாதிரி ஏதாவது சொல்றாங்க. எப்பவுமே உங்களோட பிள்ளை சோர்வாகவும் இருக்கு, காதுல ஏதோ ரகசியம் சொல்லுது அப்படின்னா உங்களோட பிள்ளை ஏதோ ஒண்ணு மனசுல வச்சுட்டு கஷ்டப்படுது அல்லது ஏதோ ஒண்ணு உங்கள்கிட்ட மறைக்குது அப்படின்னு கூட அர்த்தப்படுத்தலாம். சோ அந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட நீங்க வேற கொஞ்சம் கேள்விகள் கூட கேட்டு ஓப்பன் எண்டட் கொஸ்டினாக ஏதாவது மனசுல தாக்கங்கள் இருக்கா அப்படிங்கறத நீங்க கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். சில பிள்ளைகளை பார்த்திருப்போம் விளையாடுறப்ப வந்து எப்பவுமே அவங்க ஒரு விக்டிமாகவே தன்னை காட்டிக் கொள்வாங்க. இப்போ ஒரு கேம் விளையாடினாங்கன்னு சொன்னா வந்து எல்லாரும் வந்து என்ன இப்படி செய்துட்டாங்க, ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்து என்னத்தான் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அல்லது வந்து ஒரு போர்ட் கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன தோல்வியை கூட எல்லாருமே வந்து எனக்கு எதிராக தான் கார்ட்ஸை போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒரு விக்டிம் பிளே, தன்னை ஒரு விக்டிமாக உங்களோட பிள்ளை எப்பவுமே சொல்லுது, அல்லது ஒரு அனுதாபம் தேடுற மாதிரி உங்கள்கிட்ட வந்து என்ன இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்கன்னு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்டாக தொடர்ச்சியாக உண்மைக்கு புறம்பான, சில நேரம் உண்மையிலேயே அது நடக்கக்கூடும், அப்படி இல்லாம எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்டா சொல்லுது அப்படின்னா ஒரு இன்செக்யூரிட்டி உங்களோட குழந்தையோட மனசுல இருக்கு. அதாவது மத்த நிறைய வீட்லயா இருக்கட்டும், ஸ்கூல்லையா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து குழந்தைகளை கேலி கிண்டலுக்கு ஆளாக்குற நேரம், ஏதோ ஒரு விஷயத்த வச்சு அவங்கள வந்து நம்ம டவுன் பண்ணி பேசுற நேரம் பிள்ளைகள் வந்து அந்த விக்டிம் கார்டு பிளே பிளே பண்ணுவாங்க. தான் ஒரு விக்டிம், எனக்கு தான் எல்லாமே நடக்குது, எனக்கு தான் இந்த அநியாயம் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியானத்தை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களோட பிள்ளைகள் இப்படி சொல்றீங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய சமுதாயத்துல நிறைய பேர் வந்து அவங்களோட மனசை நோகடிக்கிறாங்க அப்படின்னு கூட அர்த்தப்படுத்தலாம். அதையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது விளையாடுற நேரம் வந்து சில பிள்ளைகள் சேம் சினாரியோ ஒரு சேம் சீனை வந்து ரிப்பீட் பண்ணிக்கொண்டே இருக்காங்கன்னா கூட நீங்க அவதானிக்கணும். இப்ப வந்து நடந்த ஒரு சம்பவம், இப்போ நீங்க ஏதாவது ஒரு வெள்ளம் வந்து பிள்ளைகள் வந்து ஏதாவது சிக்கலா கண்டுக்கிட்டாங்க அப்படின்னாலோ, இல்லாத ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதுல இருந்து உங்களோட பிள்ளைகள் இப்ப நிறைய நாள் ஆகிட்டு பட் எப்போ உங்களோட பிள்ளை கார் விளையாடினாலும் போய் அதை ஆக்சிடென்ட் பண்ணுது அதை பற்றியே பேசுது அப்படின்னாலோ, அல்லது வந்து உங்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஸ்கூல்ல நடந்துருச்சு அதை பற்றியே திருப்பி திருப்பி சொல்லுது உங்களோட குழந்தைன்னாலோ, அந்த சம்பவம் ஒரு ட்ரோமாவாக உங்களோட குழந்தையோட மனசுல பதிந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ ஒரு பிள்ளைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸுக்கு அதை பத்தி பேசுறதோ விளையாடுறதோ வந்து நார்மலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஃபோர் வீக்ஸையும் தாண்டி உங்களோட பிள்ளை ஒரே இன்சிடென்ட் பத்தியே உங்களோட விளையாட்டுல காட்டுது அப்படின்னு சொன்னா இதை நீங்க கண்டிப்பாக அவதானிக்கணும். உங்களோட பிள்ளையோட மனசுல அந்த தாக்கம் பலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தமாக இருக்கும். சில குழந்தைகள் வந்து ரொம்ப கிரியேட்டிவாக விளையாடுவாங்க. நீங்க ஒரு பில்டிங் பிளாக்ஸை வாங்கி கொடுத்தாலும் அதுல சாதாரணமான ஒரு பாலம் கட்டடம் அப்படின்னு கட்டாம அதுல டிஃப்ரெண்டான வித்தியாசமான விஷயங்களை எல்லாம் நாமளே பார்த்து வந்து வியப்ப காட்டுவோம். ஸோ இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நாமளே சர்ப்ரைஸ் ஆகும். ஸோ அப்படியான விஷயங்கள்லாம் செய்வாங்க. அல்லது வந்து கிரியேட்டிவாக அந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் எல்லாம் செய்யக்கூடிய பிள்ளைகளா இருப்பாங்க. இப்படி இமேஜினேட்டிவ் பிளேலையுமே வந்து ரொம்ப கிரியேட்டிவாக உங்களோட பிள்ளைகள் விளையாடுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆற்றல்கள், இந்த கிரியேட்டிவ் நல்ல புத்திசாலித்தனமான குழந்தைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரிஜிட் பிளே அல்லது லிமிடெட் பிளே, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தான் திருப்பி திருப்பி விளையாடுறாங்க. நீங்க எவ்வளவுதான் எக்ஸ்போஸ் பண்ணினாலும் ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி செய்யறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு அந்த கிரியேட்டிவிட்டி ஆற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்கு. ஸோ அதை நாம இன்னமுமே இம்ப்ரூவ் பண்ணணும், பிள்ளைகளுக்கு இன்னும் நாம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தமாக எடுக்கலாம். ஸோ உங்களோட பிள்ளைகளோட விளையாட்டுகள்ல இப்படியான சிக்கல்கள் அல்லது டிஃபரன்ஸை நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா பேரண்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா, don't stop stop playing அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை பார்த்திருப்போம். எப்பவுமே இதை விளையாடுறதை நீங்க நிறுத்தக்கூடாது. அது சேஃபாக இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா நாங்க நிறுத்தணும். உங்களோட பிள்ளை பாதுகாப்பு அல்லாத ஒரு விளையாட்டை விளையாடுதுன்னா ஸ்டாப் பண்றது பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி உங்களோட குழந்தைகள் அதோட இமோஷன்ஸை வென்டிலேட் பண்ற வெளிக்காட்டுற ஒரு விஷயம் தான் இந்த விளையாட்டு. ஸோ அதை நிறுத்தாம அவங்கள அவங்களோட ஃபேஸ்ல விளையாட விடலாம். நீங்க இன்டராக்ட் பண்ணலாம். நீங்க சின்ன சின்ன கேள்விகளை இன்ட்ரெஸ்டிங்காக கேட்கலாம். துளைச்சி துளைச்சி பிள்ளைய வந்து டார்ச்சர் பண்ணாம நாமளே கேட்கலாம், என்ன என்ன விளையாட்டு, ஏன் இப்படி சொல்றீங்க, இது எப்படி இருக்கு, ஸோ இப்படி நீங்களே இன்டராக்ட் பண்ணலாம். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல உங்களோட குழந்தை உங்கள்கிட்ட எதையாவது சொல்லுது அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் தன் மறைத்திருந்ததாக இருக்கட்டும், அல்லது தன்னை பாதித்த அல்லது உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயத்தை வந்து உங்களோட குழந்தை உங்கள்கிட்ட ரிவீல் பண்ணுது அப்படின்னு சொன்னா நீங்க கண்டிப்பாக அதை இக்னோர் பண்ணாம ஒரு சைல்ட் சைக்காலஜிஸ்ட் அல்லது சைக்காட்ரிஸ்டோட உதவியை நீங்க கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் பிள்ளைகளோட விளையாட்டு மூலமாக வெளிப்படுத்தப்படுகின்ற பாதகமான விஷயங்களை நாங்க இக்னோர் பண்ணாம அதை சரியான இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதான். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில இன்னும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.